விவசாய உறவுகளே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வாழைக்கு வந்து என்னென்ன உரம் வைக்கிறோம் என்ன எல்லாமே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம பட்டங்குத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து நமக்கு கிடையாது, நம்ம வந்து வேலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பட்டங்குத்து பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து மணல் கால். நமக்கு மணல் காலுங்கிறவே நம்ம வந்து இப்படி நல்லா மம்பட்டி வச்சு பக்க உங்களுக்கு பார்க்கவே கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம பாட்டு பரட்டி பரட்டி போட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது மணல் கால் அப்படிங்கிறனால பிரச்சனை இல்லை. சில அன்னைக்கு நமக்கு வந்து களிமண் காட்டில் வந்து வாழை கட்டை கூப்பிட்டு போவாங்க. அங்கெல்லாம் வந்திங்கன்னா இந்த மம்பட்டியில் ஒட்டிக்கிட்டு அந்த மண் வந்து வாவர விழவே செய்யாது. அன்றைக்கெலாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மம்பட்டி தூக்கவே கூட முடியாது. அந்த மம்பட்டியில் பின்னாடி மண் ஒட்டிக்கிடும். அது பார்த்தீங்கன்னா மம்பட்டியில் பின்னாடி ஒட்டிக்கிடும். அதுக்கப்புறம் முன்னையும் ஒட்டிக்கிடும். நம்ம வந்து கையில் சுரண்டி வச்சுட்டே தான் இருக்கணும். சுரண்டி வச்சு சுரண்டிக்கிட்டே இருக்கணும் மம்பட்டியை. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த ஒரு 3 பேர் வந்து 4 பேர் வந்திருந்தோம். 4 பேர் வந்ததில் 4 பேர் வந்துட்டு ஓரளவு வெட்டி முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா இதே இவங்களுக்கே தான் வேலைக்கு போன இடத்துல வந்து கன்று ஏற்கனவே போட்டிருந்தாங்க ஆல்ரெடி. அந்த கன்றை வந்து பட்டத்தை வந்து ரிட்டனு ஆல்ரெடி ஒரு நேருக்காக கோடு பட்டம் நம்ம போட்டிருப்போம். அந்த பட்டத்தை வந்து ரிட்டனும் சேஞ்ச் பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கன்று வந்து அப்படியே இருக்க கன்று அப்படியே ஒதுக்கி விட்டாச்சு. அந்த ஒதுக்கி விட்டதுக்கு வந்து நேராக அதே பட்டத்தை போட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்தை வந்து ரிட்டனும் சேஞ்ச் பண்ணணும். ஆப்போசிட் சைடு இப்போ நார்மலாக ஒரு பட்டம் நேராக கிழமையில போட்டிருக்கோம்னா அதை வந்து தென்வடலில் மாற்றி போடணும். அப்போ தான் அந்த பட்டம் வந்து ஒழுங்காக நிற்கும். அப்புறம் வந்து அதில் பக்கத்தில் உள்ள இந்த தாய் வாழை, அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் உள்ள சண்டு கிண்டு எல்லாத்தையும் அள்ளி அந்த சென்டரில் வச்சு நம்ம வந்து மண்ணை போட்டு மூடிடுவோம். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அங்கே வந்தோம். இது வந்து மணல் கால் நல்லா நல்லா ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா மணல் கால்னோடனே நல்லா செடி புல் முளைச்சிட்டு இந்த மழை தூத்துனோடனே மழை ஒரு மழை நல்லா தூத்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம ஊரில் மழை ஒரு மழை லைட்டாக தூத்துச்சு. புல் எல்லா இடமும் அது நல்லா வெளுத்துட்டான். அப்புறம் இந்த ஒரு கொத்து கொத்தி போட்டோன்னே ஒரு நாள் வெயில் அடிச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் மழை பெஞ்சிட்டுனா ஒரு லைட்டாக தூத்தி தூத்துட்டுனா அந்த புல் மறுபடியும் நம்ம கொத்தி போட்டு அழகாக தழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு நாள் மட்டும் லைட்டாக வெயில் அடிச்சுன்னா போதும். இன்றைக்கி மட்டும் வெயில் அடிச்சுன்னா போதும். அந்த மண்ணெல்லாம் அப்படியே மண் வாடிடும், புல்லும் வாடிடும். புல் ரிட்டன் தழுக்காது. நமக்கு வந்து ஒரு நல்லதாக இருக்கும். வேறு பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கு வெட்டுறதுக்குலாம் நம்ம டீம் போவாங்க எல்லாருமே. நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் போவாங்க. அப்புறம் நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு பக்கத்து ஊர் ஏகப்பட்ட பேர் நம்ம ஊர்லோடி வேலைக்கு போவாங்க இந்த வேலைக்கெலாம். அப்புறம் இந்த வேலைக்கு வந்து சம்பளம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு கண்ணுக்கு இப்படி பட்டம் போட்டு கொடுக்குறது வந்து 10 ரூபா. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம வந்து போடக்கூடிய பட்டம். இது வந்து ரெண்டாவது பட்டம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போட்ட பட்டத்தில் தான் நான் ரிட்டன் கொத்திட்டு போகிறேன். இது வந்து ரெண்டாவது பட்டம். அதனால் இந்த ரெண்டாவது பட்டத்துக்கு வந்து 8 ரூபா 7 ரூபா நம்ம அந்த மண்ணை பொறுத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா பேசக்கூடிய கான்ட்ராக்டரை பொறுத்து நம்ம வந்து ரேட்டு மாறுபடும். அது பார்த்திங்கன்னா மொதல் கண்ணுக்கு 10 ரூபா, அதுவுமே ரேட்டு மாறுபடும். இப்படி நல்ல மணல்கள் அமைக்கிட்டுனா நம்ம வந்து சீக்கிரமாக வெட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் வந்து அதுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கேட்பாங்க. ஏன்னா ஒரு ஆளே ஒரு நாளைக்கு 100 கன்று வெட்டணும். இந்த 100 கன்று வெட்டக்கூடியது வந்து ஒரு ஆள் 100 கன்று வெட்டினாங்கன்னா ஒரு கண்ணுக்கு 10 ரூபா போட்டோம்னா இப்போ 1000 ரூபா சரியாக போச்சு. ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மணல்கள்லாம் அமுக்கிட்டுனா ஆட்கள் வந்து 150 கன்று 200 கன்று வெட்டைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவ்வளோக்குள்ள வெட்ட மாட்டாங்க. ஒரு 120 கன்றுகிட்ட வெட்டைக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நமக்கு பைசா தானே முக்கியம். அதனால் அப்படி தான் பார்ப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த வரப்பு வரும்போது கொஞ்சம் உழவு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த மண்ணெல்லாம் கொத்தி கொத்தி போட வேண்டியதாகி போச்சு. ஏன்னா மம்படியில் நம்ம வாவர வைக்கும்போது மேல்ட்டால புல்லுலாம் வெளியில் வெட்ட விட முடியாது. அதனால் வெட்டி வெட்டி கொத்தி அள்ளி போட வேண்டியதாக இருந்துச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் அடுத்த தடவை உழவு கொடுக்கும்போது கொஞ்சம் உழவு ஒழுங்காக கொடுக்கணும். உள்ள கீழே தள்ளி நல்லா ஒரு 2 அடி இல்லை 3 அடி நல்லா அடிக்க சொல்லிடணும் உழவு. அப்போ தான் நல்லாயிருக்கும். அவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழமாக நம்ம எவ்வளோக்கெவ்வளோ உழவு வந்து கீழமாக அடிக்கிறோமோ அப்போ தான் வாழை பட்டமும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பட்டம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வேர் வந்து கீழமாக சீக்கிரம் பாஞ்சு பாயும். அந்த வாழையோட வேர் எவ்வளோ காடு பாயுதோ அவ்வளோக்குள்ள நமக்கு வந்து வாழை சீக்கிரமாக தழுக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், ஒரு பாறை மேலே போய் ஒரு செடி பாறை மேலேங்கிற ஒரு கொஞ்சம் கவுன் மண் வச்சுட்டு அந்த மண்ணோட தாண்டி வேர் போடக்கூடிய மரத்தை கொண்டு வச்சோம்னா அந்த மரம் எப்படி தழுக்கும்? அதனால தான் கொஞ்சம் வாழை இருக்குன்னா அந்த வாழை வந்து வேர் வெளியே தெரியக்கூடாது. அந்த வேர் வெளியே தெரியக்கூடாதுன்னா நம்ம கீழே வரைக்கும் மண் நல்லா இருந்துச்சுன்னா அந்த வேர் வந்து வெளியே தெரியாமல் கீழே போயிடும். இப்போ மண் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வேர் வந்து வெளியே தான் வரும். அதனால் அதை பார்த்து பார்த்து நம்ம வந்து போட வேண்டியது இருக்கும். இந்த வரப்பு ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் உழவு சரியில்லை, அதனால் கொஞ்சம் கொத்தி கொத்தி போட வேண்டியதாக இருந்துச்சு. ஒன்று ரெண்டு இடத்துல நல்லாயிருக்கு. ஏன்னா வண்டி வந்து பதிஞ்ச மாதிரி இருந்திருக்குமா இருக்கும். அதனால் கொழுவியை தூக்கிட்டு போயிருப்பாங்க. தூக்கிட்டு கீழே இருக்கும்போது அந்த ஒரு இடத்துல மட்டும் உழவு சரியாக விழுந்திருக்காது. அதனால் சரி அடுத்த தடவை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் விவசாய நண்பர்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ண முடியுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் கமெண்ட்ல வந்து உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கேளுங்க. அதுக்கான வீடியோ நம்ம வந்து டாங் டான் போட்டுக்கிட்டே இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்திருந்தோம். இது வந்து மிச்சம் 2 பேர். இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் பார்த்துருப்போம், அது ஒருத்தர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒன்று, 4 பேர். இது வந்து கேமராமேன் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வந்திருந்தேன். இது எதுக்கு ரெண்டாவது கொத்து கொத்துறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புல் வந்து நம்ம களைக்கொல்லி அடிச்சும் பட வைக்கலாம். ஆனால் அந்த களைக்கொல்லி அடிக்கிறங்கும்போது அந்த களைக்கொல்லி வந்து புல்லை மட்டும் பாதிக்காது, அந்த மண்ணையும் பாதிக்கும். திடீர்னு வாழையில பட்டுக்கினா அந்த வாழையும் ஃபுல்லாகவே சோழி முடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம களைக்கொல்லி அடிக்கிறது வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கொத்து கொஞ்சம் பைசா செலவு பண்ணி கொத்திட்டா பிரச்சனை இல்லை. இது வந்து கொத்துனைக்கு வந்து
இப்படி கொத்தி போட்டோம்னா அந்த புல்லுலாம் வாடிடும். ரிட்டனும் தழுக்கும்போது மழை வேறு தூத்திருக்கா, அந்த மழை தூத்துனதுக்கும் அப்புறம் வந்து நம்ம கொத்தி விட்டுக்கும் அந்த வாழை வந்து அப்படியே விறு விறுன்னு மேலே ஏறி வந்துடும்.
இது வந்து பார்த்திங்கன்னா என்ன வாழைன்னு கேட்டிங்கன்னா தொழுவம் வாழை. நம்ம வந்து தொழுவம் வாழை எதுக்கு போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரொம்ப கம்பு கொடுக்க வேண்டாம். அது பார்த்தீங்கன்னா இது வந்து சுற்றி வாழை போட்டிருக்கனால இந்த வந்து சென்டரில் இருக்குது. அதனால் சென்டரில் இருக்கனால இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 மரம் வைக்கிறோம். அந்த 10 மரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரத்திலோடி நிற்கக்கூடிய மரம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வீரியமாக வராது. ஏன்னா சென்டரில் நிற்கக்கூடிய மரம் வந்து நல்லா தழுத்து பெருசாக வந்துடும். ஏன்னா அது வந்து இணல்ல நிற்கிறதுனால அப்படியே எவ்வி மேலே வரும் சூரிய ஒளி பார்க்குறதுக்காண்டி. அதனால் இந்த வாழை வந்து சென்டரில் கிடக்குது. அதனால் இந்த வாழை வந்து நல்லா பெரிய வாழையாக வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கு வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம வந்து கம்பு கொடுக்க தேவையில்லை. வாழைக்கு வந்து கம்பு கொடுக்க வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வந்து இதுதான். நம்ம டீமோட பார்க்க வந்திருக்காங்க வீடியோ கேமராமேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொழு வாழைக்கு வந்து கம்பு கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப நம்ம வந்து செலவு மிச்சம். இந்த வாழைக்கு கம்பு கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா அந்த வாழையோட அண்டி வந்து கீழே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தண்டியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் நொடிச்சா கூட நொடிக்க முடியாது. மற்ற வாழையில பார்த்தீங்கன்னா கையை வச்சு இழுத்து நீங்கள் தொங்குனாலும் சரி நொடிச்சிடலாம். ஆனால் இந்த வாழைக்கு அப்படி கிடையாது. தொழு வாழைக்கு கோழிக்கூடு வாழைக்கெலாம் அப்படி கிடையாது, உடைக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி வாழைக்கும் அப்படி தான். கற்பூரவள்ளி நல்லா பெருசாக இருக்கும். அந்த வாழைக்கு வந்து காற்றடிச்சாலும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த வாழைக்கு வந்து இப்போ நம்ம இந்த போட்டிருக்கக்கூடிய வயல் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து சரௌண்டிங்காக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாழை தான். அதனால் காற்று ரொம்ப உள்ள வரைக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் காற்றுட்டு நம்ம பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழை நல்லா வீரியமாக வரும். இப்படி நம்ம கொத்தி விட்டோம்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலோடி இந்த வடிகால் தண்ணி போகுது. அது நம்ம வடிகால் வந்து தோண்டி விடணும். அதுக்கப்புறம் தோண்டி விட்டால் தான் அந்த தண்ணி வந்து உள்ளே கெட்டாமல் இருக்கும். அதனால் அப்போ தான் நம்ம வந்து தண்ணி கெட்டாது, நம்ம வாழையும் நல்லா வீரியமாக வரும். அந்த வாழையோட வேர் வந்து நல்லா வீரியமாக இருக்கும். வேர் வந்து தண்ணி கெட்ட ஆரம்பிச்சிட்டுன்னு வைங்களேன், வேர் வந்து விடாது, அழுவ ஆரம்பிச்சிடும். வேர் வந்து தண்ணி நிறைய கீழே கட்ட ஆரம்பிச்சிட்டுனா அந்த வேர் வந்து மேலே தான் போட ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் உள்ள சத்தெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் அது வேர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து வடிகால் கண்டிப்பாக தோண்டியே ஆகணும்.
வடிகால் தோண்டினதுக்கப்புறம் நமக்கு என்ன ப்ராசஸ்ன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டம் கொத்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரம் போடணும்னா போடணும். இப்போ வாழை பார்த்தீங்கன்னா நல்லா வீரியமாக வருது அப்படின்னா கொஞ்சம் நார்மலான ஒரு யூரியா, அதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸ் எதுனா ஒன்று நமக்கு தேவையானது, நம்ம எது பிடிச்சி எது எந்த உரம் போட்டால் அந்த வயலுக்கு பிடிக்குமோ அந்த உரம் வந்து நமக்கு தெரியும். அந்த உரத்தை பார்த்து போட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு உரத்துலலாம் 2-3 வாழை வச்சிருப்போம். ஒரு வாழை 2 வாழை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வாழை கிட்ட வச்சிருப்போம். அதுக்கு என்ன உரம் போடலாம்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம உரம் கூட போட வேண்டாம். நம்ம வீட்டில் உள்ள செடி சத்து எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு அந்த செடி சத்து வந்து ரொம்ப செடி சத்து அண்டாமல் பார்த்துக்கணும். ஏன்னா பாம்புக்கும் விட்டுனா நம்ம வந்து ஒன்றும் செஞ்சு போய் அப்புறம் நம்ம உயிருக்கு ஆபத்தாயிரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதனால் கொஞ்சம் மாட்டுச்சாணி, மாடு கீடு கிடந்துச்சுன்னா மாட்டுச்சாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் காட்டுக்குள்ளே கிடந்துச்சுன்னா மாட்டுச்சாணி எங்கேயும் வாங்கி அந்த மாட்டுச்சாணியை கொஞ்சம் கொஞ்சம் அதை வேறு குள்ளே தூத்தி போட்டோம்னா போதும். வீட்டு பக்கத்தில் வைக்கலாம், ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அப்புறம் அந்த பட்டை மாதிரி லைட்டாக கொத்தி விட்டிங்கன்னா அந்த புல்லு கில்லு இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா வீரியமாக வரும். ஏன்னா நம்ம நார்மலாக வீட்டு பக்கத்துல நல்லா சத்து இருக்கும். நம்ம இப்படி வாழை வந்து இது நம்ம வருஷம் வருஷமாக போட்டுக்கிட்டே இருக்கனால இந்த மண்ணெல்லாம் வந்து கொஞ்சம் சத்து கம்மியாக தான் இருக்கும். அதில் நம்ம செயற்கை உரம் போட்டுதான் அதனால் வந்து கொஞ்சம் நம்ம வந்து இயற்கை உரம் போட்டு கொஞ்சம் முன்ன உபயோகித்தினா நல்லா வரும். அது பார்த்தீங்கன்னா வீட்டு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா என்ன வாழை வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி வாழை வைக்கலாம். ஏன்னா கற்பூரவள்ளியில் நல்லா பெரிய வாழையாக வரும். அது வந்து அந்த மூடு இருக்குல்ல, அந்த வாழையோட அண்டி அந்த தண்டு வந்து நல்லா தடியாக இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக காற்று அடித்தாலும் சரி, கொலை சரிஞ்சு விழுந்தாலும் சரி, கொலை வந்து சரிதமாக இருந்தாலும் நல்லா பெரிய கொலையாக இருந்தாலும் சரி, மண் வந்து நல்லாயிருக்கும். அந்த மண்ணும் நல்லாயிருக்கும். அந்த வாழையும் சீக்கிரத்தில் சரிஞ்சு விழாது. அதனால் நம்ம கற்பூரவள்ளி வாழை வைக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளிக்கெலாம் கம்பு கொடுக்க தேவையில்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைலாம் தாங்கணும் அப்படின்னு சொல்லி கம்பு கொடுப்போம். அந்த கம்பு வந்து கற்பூரவள்ளி வாழைக்கு கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் கோழிக்கூடு வாழைக்கு கொடுக்க வேண்டாம். மற்றபடி நாட்டு வாழை, நம்ம ரசகசலி, எந்த வாழை, ஏற்ற வாழை, நேந்திரம் வாழை, எந்த வாழை போட்டாலும் சரி நம்ம வந்து கம்பு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த வாழை வந்து ஒல்லியாக நீட்டமாக போகும். அந்த தண்டு, அந்த சென்டரில் உள்ள அண்டிலாம் தண்டுலாம் வந்து ஒல்லியாக தான் இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக உடஞ்சி விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து அந்த கற்பூரவள்ளி வாழை கொடுக்கலாம். அப்படி இல்லைனா கோழிக்கூடு தொழுவம், அந்த 3 வாழை கொடுக்கலாம். அந்த 3 வாழையும் தான் நல்லா மூடு தட்டியாக இருக்கும். அது வந்து சீக்கிரத்தில் கீழே விழாது. அந்த அண்டி வந்து உடையாது. நீங்கள் என்னைக்கா பாருங்கள், என்னைக்கா பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை நம்ம வீடியோலேயே இருக்கும். நிறையா கற்பூரவள்ளி வாழை, கோழிக்கூடு வாழைலாம் போட்டிருப்போம். அது வந்து நம்ம கம்பு கொடுக்காமே போட்டிருப்போம். அது வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வந்து எந்த ஊருன்னு சொல்லி நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ஒரு 5-6 பேர்கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்ம ஊர் வந்து எந்த ஊர்னா திருநெல்வேலி மாவட்டம் களக்காடுக்கு பக்கத்தில் காணலங்குடிப்புன்னு ஒரு ஊர். இங்கே வந்து நம்ம பெரிய ஊர்லாம் கிடையாது. நம்ம ஊர் சின்ன ஊர் தான், வில்லேஜ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலைக்கெல்லாம் போவோம். இதுதான் நமக்கு தொழில் கிடையாது. நம்ம வந்து விவசாயம் பார்ப்போம், படிக்கவும் போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவோம். அதனால் இது இன்றைக்கி சண்டே லீவுங்கிறனால நம்ம வேலைக்கு வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லியிருந்தேன் மம்பட்டிலேருந்து வாவரை விளம்புக்குங்கிறது. இந்த வாவரங்கிறது எப்படின்னா நம்ம மம்பட்டியை கொத்திட்டு அந்த மம்பட்டியை அப்படியே லைட்டாக சுண்டி விட்டோம்னா போதும், அந்த மண் வந்து கீழே விழுன்னு தான் வாவரை. நம்ம கரெக்டாக கொத்தி நேராக நான் அந்த பார்த்தீங்கன்னா நான் சென்டரில் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தெரியும், அந்த நேராக புல் கொத்தி எடுத்துனா இது கொஞ்சம் வளசலாக தான் கிடக்குது. இது நம்ம வந்து இப்போ தான் புதுசாக கொஞ்சம் வேலைக்கு பழகிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பழைய நம்ம நாள் ஆகிட்டு தானே எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும். ஓரளவு இப்படி நேராக வைக்கணும். அந்த வாவரங்கிறது வந்து நேராக வைக்கணும். ஏன்னா பட்டத்தில் 2 கண்ணுக்கும் இடையில சென்டரில் கரெக்டாக வச்சோம்னா அந்த வாவரங்கிறது அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம வந்து களிமண் காட்டில் வந்து நம்ம போட்டிருக்கோம். நம்ம நம்ம சேனலில் வந்து நமக்கு களிமண் காட்டில் இந்த காணு தோண்டு போனோம், பக்கத்துலேருந்து வடிகால் தோண்டக்கு போனோம், அந்த வீடியோ போட்டிருப்பேன். அதை பாருங்கள், வாவரை வந்து எப்படி விழுந்திருக்குன்னு தெரியும். மம்பட்டி விளையே செய்யாது. மம்பட்டிலேருந்து மண் அந்த களிமண் அப்படியே மம்பட்டியில் பின்னாடியும் ஒட்டிக்கிடும், முன்னையும் ஒட்டிக்கிடும். அப்படியே பின்னாடி கொஞ்சம் ஒரு 2 வெட்டு வெட்டுவோம், அப்புறம் சுரண்டிக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் நேக்கு பார்க்கும்போது கொஞ்சம் வெட்டணும். அது பார்த்திங்கன்னா நம்ம வெட்டணும். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மம்பட்டி வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம வந்து வெட்டினது. அது பார்த்தீங்கன்னா இந்த மம்பட்டி வந்து ஒரு மம்பட்டிகிட்ட 1000 ரூபாய்கிட்ட வரும். ஏன்னா அந்த மம்பட்டி வந்து இந்த கணம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மம்பட்டி தான் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. வெயிட் இல்லாமல் இருக்கணும் மம்பட்டி, அதுதான் முக்கியமே. அது வந்து நம்ம இலக்கு அந்த முன்ன இருக்க தகர சைட்டு தகரம் வந்து அது வந்து ஒரு தகரம் தான். அந்த தகரம் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அது வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா மட்டும் தான் அந்த மண்ணை வந்து அள்ளி போடும். நம்ம பழைய காலத்து நாட்டு மம்பட்டிலாம் இருந்துச்சுன்னா அந்த இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் நம்ம வெட்டி போடைக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப உடம்பு கொடுக்க வேண்டாம், நம்ம வந்து ரொம்ப குனிய தேவையில்லை. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் வளர்த்தி அப்படிங்கிறதுனால இந்த மம்பட்டிக்கு வந்து கொஞ்சம் குனிஞ்சு தான் ஆகணும். கொஞ்சம் நல்லா நார்மலான ஆள்லாம் ரொம்ப குனியவே தேவையில்லை, நின்றுக்கிட்டே வெட்டி போட்டு போயிடலாம். ஆனால் அந்த இது வந்து பட்டம் கொத்தி போடுறதுனால கொஞ்சம் குனிஞ்சு தான் ஆகணும். ஏன்னா பக்கத்தில் நம்ம அடியில் உள்ள புல் எடுக்கும்போது கொஞ்சம் குனிஞ்சு தான் எடுக்கணும். அப்புறம் காலுக்கு வந்துடும். காலுக்கு வந்துச்சுன்னா காலில் ஏற்கனவே நம்ம வந்து 2 இடத்துல பட்டுருக்குது. அந்த முட்டுக்கும் கீழே நம்ம வெட்டும் போது அந்த புல்லுக்கு மேலோடி உரசிட்டு வந்துடும் மம்பட்டி தரையில் படாமையே. அது பார்த்தீங்கன்னா நம்ம காலுக்குள்ளே இருக்க மண்ணை எடுக்கும்போது மண்ணையும் கோரிட்டு நம்ம மம்பட்டிக்கு நம்ம பெருவிரலுக்கு வந்து இடிச்சிட்டு ஒரு தடவை. அது பார்த்தீங்கன்னா அந்த விரல் வந்து அந்த நகம் அப்படியே செத்து மறுபடியும் மகம் திரும்பியும் தழுத்துட்டு. அதனால் கொஞ்சம் பார்த்தே வெட்டணும் மம்பட்டி பிடிக்க விடலாம். அதே மாதிரி புதுசாக பிடிக்கக்கூடிய எல்லாம் மம்பட்டி பிடிக்கலாம் ஆள் ரொம்ப திணறணும். அதனால் கொஞ்சம் எல்லா வேலையுமே பழகி வச்சுக்கணும். அதே மாதிரிங்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப வெயில் இல்லை, நம்ம சூரியன் ஒளி ரொம்ப இல்லைனால ஓரளவு வெட்டிட்டு போக முடிஞ்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த வெட்டைக்காடு பார்த்திங்கன்னா அந்த வயலில் பார்த்திங்கன்னா ரொம்ப வாழையும் கிடையாது, பக்கத்துலடி ஓரளவு சுற்றி வாழை தான். ஆனால் நம்ம ரொம்ப காடு பார்த்திங்கன்னா வாழை கிடையாது. சில இடத்துல பார்த்திங்கன்னா சுற்றி வாழை தான், உள்ள வயக்காடு பூராமே வாழையாக தான் இருக்கும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் இருக்காது. ஏன்னா உள்ளே அடர்ந்துருக்குமா நல்லா பிரச்சனையே இருக்காது. அப்புறமா இது வந்து கண் ரொம்ப அழுக்கலை, அதனால் வெயில் உள்ள எனக்கு நம்ம எண்ணெயில் போய் உட்கார முடியாது கண்ணுக்கிட்ட. அந்த கண் வந்து ஒரு கண்ணே ஏற்கனவே வாடி போய் நிற்கு, நம்ம போய் அதுக்கிட்ட போய் உட்காந்துருந்தோம்னா நமக்கும் வெயில் வைக்காது, அடி ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த வெயில் இல்லைன்னொடனே நம்ம வந்து ஓரளவு வெட்டி முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கூரப்பாக தான் இருந்துச்சு. நேற்று வந்து மழை தூத்தி இருந்தது, அதனால தான் இன்றைக்கி கொத்துனா தான் முடியும் அப்படின்னு சொல்லி கொத்தியாச்சு. ஏன்னா தண்ணி ரொம்ப பெருவ ஆரம்பிச்சு, மழை நிறையா வந்துட்டு உள்ளே தண்ணிலாம் பெருவ ஆரம்பிச்சிட்டுனா கொத்து கொத்த கொத்த முடியாது. அந்த புல் வந்து நம்ம கொத்தைக்கே ஒரு இது இருக்காது. புல் வந்து கொத்த கொத்த தழுத்துட்டே தான் இருக்கும். அந்த இப்போ நீங்களே பாருங்க, ஒரு செடியை பிடிங்கிட்டு உடனே வைக்கிறோம், அதே மாதிரி தான் புல் நம்ம கொத்தி போட்டு உடனே தண்ணி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா அந்த புல் தழுத்துட்டே தான் இருக்குமே தவிர அது காயாது சீக்கிரத்தில். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கான வீடியோ வந்து உடனே போட்டுகிட்டே இருப்பேன். அது பார்த்தீங்கன்னா விவசாயம் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து நிறையா கண்டென்ட் போட்டுட்டே இருப்போம். நம்ம இந்த வாழைன்னு மட்டும் இல்லை, நெல், தென்னை மரம், பனை மரம் எல்லா வீடியோவும் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம ஊர்லோடி நம்ம ஊர்காட்டில் வந்து நம்ம என்ன வேலை செய்தோமோ அந்த வில்லேஜ் பக்கத்துலோடி வேலை செய்யக்கூடிய எல்லா வேலையுமே நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த வாழைன்னு மட்டும் போட மாட்டோம். அதனால் நம்ம விவசாயம் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதுமாதிரி உங்கள் ஃப்ரெண்டு எதுவும் வாழை வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு எதாவது ஷேர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எதுவும் கமெண்ட் இருந்ததுன்னா கருத்து இருந்துச்சுன்னா கேட்க சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ நான் வந்து நானாக சொல்ல மாட்டேன் எந்த ஒரு இதுவுமே. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து யார்கிட்டயாவது நல்லா தெரிஞ்ச ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடவே செய்வேன். அதனால் எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதையும் நான் திருத்திக்கிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல கருத்து தான் சொல்ல பார்ப்பேன். யாரையும் ஒரு கஷ்டப்படுத்துகிற மாதிரி வீடியோ போட மாட்டேன். அப்படி போட்டிருந்தோம்னா அது வந்து உங்களை பாதிச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து இதுதான். அது பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கு வந்து பட்டம் கொத்தி முடிச்சாச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு போக வேண்டியதான். அடுத்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கேட்டிங்கன்னா நம்ம வந்து வீடு பக்கத்தில் ஒன்று இப்படி கொண்டு வந்துட்டோம். கொஞ்சம் லாங்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு குடத்துல கொண்டு போயிடுவோம். இல்லைன்னா அந்த வெயிலுக்கெலாம் அந்த லைட்டாக வெயில் அடித்தாலும் சரி, வெயிலே அடிக்கலைனாலும் சரி, நமக்கு தண்ணி தாகங்கிறது எப்பவுமே எடுத்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த வேர்வை வந்து உடம்போடி போயிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த நீர் சத்துங்கிறது தண்ணி உடம்புக்கு வேணுங்கிறதுனால தண்ணி வந்து தாகம் எடுத்துகிட்டே தான் இருக்கேன் எப்போ பார்த்தாலும். அதனால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்து என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் காத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.